பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிராம மக்களுக்கு வழங்கப்படும் 125 நாள் வேலை உறுதி திட்டத்தை சீர்குலைக்க முயல்கிறது ஸ்டாலின் அரசு என குற்றம் சாட்டி இந்த போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக மாவட்ட பொருளாளர் எம்.எஸ். கண்ணதாசன் தலைமையேற்றார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் விஜய விநாயகம் மற்றும் நகர செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் அதிமுக கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். வேலை உறுதி திட்டம் கிராம மக்களின் வாழ்வாதாரத்துடன் தொடர்புடையது என்பதால் அதை பாதிக்கும் எந்த நடவடிக்கையையும் உடனடியாக கைவிட வேண்டும் என்று போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கிராம மக்களின் நலனை காக்க இந்த போராட்டம் தொடரும் என அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு எங்கள் இடிமுரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஒன்றிய மேற்கு ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர்
தெய்வங்கள் டாக்டர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்ல ஆசியுடனும் நமது கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் அமைச்சருமான எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று நடைபெறும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் ஆலோசனை
கேக்குது கேக்குது.
இங்கு வருகை புரிந்திருக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக பொருளாளரும் மாவட்ட ஊராட்சி தலைவருமான எம்.எஸ். கண்ணதாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நல்ல முறையில் நடத்திட உதவி கொடுத்திருக்கும் நமது ஒன்றிய கழக செயலாளர் டி.டி. விஜயவிநாயகம் அவர்களே மற்றும் இங்கு வந்திருக்கும் நகர கழக செயலாளர் மணிகண்டன் அவர்களே, நங்கவரம் பேரூர் கழக செயலாளர் திருப்பதி அவர்களே, மருதூர் பேரூர் கழக செயலாளர் தமிழ்வளன் அவர்களே மற்றும் கூட்டணி கட்சிகளான பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளே, அமமுக நிர்வாகிகளே, பாமக நிர்வாகிகளே, தமாக நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் முதலில் வரவேற்கிறேன். மற்றும் இந்த இதற்கு திரளாக வந்திருக்கும் நமது தாய்மார்களும் 100 நாள் வேலைவாய்ப்பில் பயனடைந்து கொண்டிருக்கும் மக்களும் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகள் அனைவருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நமது மத்திய அரசாங்கத்தால் இப்போது 125 நாட்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, நமது கூலியை இப்பொழுது 3 மாதம் 4 மாதம் இந்த விடியா ஆட்சி தராமல் இழுத்தடித்துக் கொண்டு மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வரவில்லை என்று பொய் சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நீக்கும் விதமாக இப்பொழுது சட்டத்தில் 15 நாளைக்குள் பணத்தை தர வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். இதையெல்லாம் பொறுக்க முடியாத இந்த விடிய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்கும் விதமாக 20 நாள் 10 நாள் என்று வேலையை கொடுத்து மக்களை மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த தேர்தலிலே அவர்கள் கிட்டத்தட்ட 520 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதில் 20 வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. ஆனால் ஒருத்தர் 90% நிறைவேற்றிவிட்டேன் என்கின்றார், ஒருத்தர் 95% என்றார், ஒருத்தர் 100% என்றார். பொய்யை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பஸ்ஸில், அரசாங்க பஸ்ஸில் செல்லும் மகளிரை ஓசி சொல்கின்றார். இந்த மாதிரி தாறுமாறாக பேசி நமது திமுக அரசாங்கம் லஞ்ச லாவண்யத்திற்கு பெயர் போனது. அது மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு என்று சந்தித்திருக்கின்றது. போதைப்பொருள் நடமாட்டம் மிகவும் அதிகமாக உள்ளது. பாலியல் குற்றங்கள் சிறு பெண்கள் முதற்கொண்டு வயதானவர்கள் அனைத்துக்கும் பாலியல் குற்றங்கள் மிக அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதை எதையுமே கண்டிக்க துப்பில்லாத இந்த திமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தின் மேலும் நமது மேலும் பழி போட்டு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்டாட்சி முடிவுக்கு வர இன்னும் ஒரு மாதம் மட்டுமே உள்ளது. இந்த ஒரு மாதத்திற்குள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிவிடுவார்கள். இவருடைய இது முடிந்துவிடும். நீங்கள் நமது எடப்பாடியார் கடந்த 4.5 ஆண்டு காலமாக எவ்வளவு நல்ல ஆட்சி புரிந்தார் என்பது உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அந்த ஆட்சி திரும்பி மலரிட நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிஜேபி சார்பாக
போராட்டம் இது போராட்டம். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்தில் தெரியும் போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். திமுக அரசை கண்டித்த போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 150 நாள் உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? வாக்குறுதிகள் என்ன ஆச்சு? இத்திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம். பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது. திமுக வாக்குறுதி அனைத்தும் பொய்த்து விட்டது. அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு. மக்களிடம் திமுகவின் பொய் வாக்குறுதிகள் அம்பலமாச்சு, அம்பலமாச்சு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் 20 முதல் 30 நாட்கள் மட்டுமே பணிகளை வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்காக ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை 120 நாட்களாக உயர்த்திட்ட மத்திய அரசு செய்திட்ட பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்போம், திசை திருப்போம். பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே.
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் பொய் சொல்லாதே. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரத்து என்று பொய் சொல்லாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே. அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே. பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே. விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு. அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே. எங்க ஊழல் எதிலும் ஊழல், எங்க ஊழல் எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்க ஊழல் எதிலும் ஊழல். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு. துணை போகாதே, துணை போகாதே. முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. பொம்மை முதல்வர் ஸ்டாலினே, நடிக்காதே, நடிக்காதே, போல் நடிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. முறைகேடுகளில் ஈடுபடும் திமுக மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே பல துறைகளை முதலிடம் வகித்த அன்னை தமிழகம் விடியா திமுக ஆட்சியிலே போதைப் பொருள் புழக்கத்திலே முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது. பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள், பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது. போதும், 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 போதும். விடியா திமுக ஆட்சியில் தமிழக மக்கள் பட்டபாடும் போதும், போதும். பட்ட துயரம் போதும், போதும். பொம்மை முதல்வர் ஆட்சியிலே, பொம்மை முதல்வர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம் நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம் நெருங்கி விட்டது. விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலை அதிகரிக்குது, அதிகரிக்குது. ஆள தெரியாத ஸ்டாலினே, கொள்கையற்ற ஸ்டாலினே, ஆள தெரியாத ஸ்டாலினே, கொள்கையற்ற ஸ்டாலினே, கோட்டையை விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு. காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், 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 ஜனநாயகத்தை காப்போம். விடியா திமுக அரசின் முறைகேடுகளை தோலுரித்து காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம். உழைப்போம், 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 உழைப்போம். புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் தலைமையிலான கழக நல்லாட்சி அமைந்திட அயராது உழைப்போம், அயராது உழைப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மக்கள் விரோத விடியா திமுக அரசு, மக்கள் விரோத விடியா திமுக அரசு விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மலரச் செய்வோம், மலரச் செய்வோம், மலரச் செய்வோம், மலரச் செய்வோம். புரட்சி தலைவர் ஆட்சியை, புரட்சி தலைவர் வழியிலே, புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் தலைமையிலே நல்லாட்சியை மலரச் செய்வோம், நல்லாட்சியை மலரச் செய்வோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றி.